எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். Twenty fifth July current affairs revision. First question, தமிழகத்தில் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு டிஎன் ஸ்பார்க் திட்டம் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள். எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் பாலுறவு வயது பதினெட்டாக உயர்த்தப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, வர்மா குழு. இந்தியாவில் வேலையில் இருப்போர் எண்ணிக்கை எத்தனை கோடியாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, அறுபத்தி நான்கு புள்ளி மூன்று மூன்று கோடி. எந்த மாநிலத்தில் கிருஷி சம்ருதி திட்டமானது அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மகாராஷ்டிரா. சமீபத்தில் எந்த இரு நாடுகளிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தமானது கையெழுத்தாகியுள்ளது? ஆன்சர் இந்தியா மற்றும் பிரிட்டன். திறன் இந்தியா திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பத்து ஆண்டுகள். எந்த ஆண்டுக்குள் பெட்ரோலில் இருபது சதவீத எத்தனால் கலப்பதற்கான இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள். இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Ajay Seth. FIDE மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு முதன்முறையாக முன்னேறிய இந்திய வீராங்கனை யார்? Answer option D, A and B, Divya Deshmukh மற்றும் கோனரு ஹம்பி. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட இரண்டாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பல் எது? Answer option C, Samudra Prasad. E L I திட்டத்தின் கீழ் முதன்முறையாக பணியில் சேரும் ஊழியர்களுக்கு டேஷ் ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. ஆன்சர் பதினைந்தாயிரம் ரூபாய், ஆப்ஷன் ஏ. இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் வரலாற்றில் தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகித்த இரண்டாவது பிரதமர் யார்? Answer option C, Narendra Modi. So இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் நம்ம நாட்டில் நீண்ட காலம் தொடர்ச்சியாக பதவி வகித்த இரண்டாவது பிரதமர் அப்படிங்கிற சாதனை படைச்சிருக்காரு. ஸோ முதல் பிரதமர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு தான் நம்ம நாட்டிலே நீண்ட காலம் தொடர்ச்சியாக பிரதமர் பதவியில இருந்த முதல் நபர் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கடுத்து ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தாங்க நீண்ட காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது இடத்துல இந்திரா காந்தி இருந்தாங்க. எத்தனை நாட்கள் இருந்தாங்க இவங்க அப்படின்னா நான்காயிரத்தி எழுபத்தி ஏழு நாட்களுக்கு தொடர்ச்சியாக பிரதமர் பதவியிலிருந்து செகண்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. இப்போ இந்திரா காந்தி அவர்களை வந்து முறியடிச்சு இப்போ நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா நான்காயிரத்தி எழுபத்தி எட்டு நாட்களுக்கு தொடர்ச்சியாக பிரதமராக இருந்து அந்த செகண்ட் பிளேஸ் வந்து பிரதமர் மோடி பிடிச்சிருக்காரு. நாட்டிலே வரலாற்றிலே நாட்டின் வரலாற்றிலே தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகித்த இரண்டாவது பிரதமராக இப்போ இந்திரா காந்தி அவர்களுக்கு பிறகு இப்போ பிரதமர் மோடி வந்து செகண்ட் பிளேஸை பிடிச்சிருக்காங்க. இப்போ இந்திரா காந்தி அவர்கள் வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல வந்து ஜவஹர்லால் நேரு. இப்போ இந்திரா காந்தி அவர்கள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் நான்காயிரத்தி எழுபத்தி ஏழு நாட்களுக்கு இவங்க தொடர்ச்சியாக பிரதமராக இருந்திருக்காங்க. முதல் பிரதமர் பார்க்கிறோம் இல்லையா, ஜவஹர்லால் நேரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மே இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அவர் இறக்கும் வரைக்கும் பிரதமராக இருந்திருப்பாரு. ஆறாயிரத்தி நூத்தி முப்பது நாட்களுக்கு அவர் வந்து பிரதமராக இருந்திருக்காரு தொடர்ச்சியாக. அடுத்த இரண்டாவது கேள்வி, ட்ரேசர்ஸ் எனும் விண்கலத்தை எந்த நிறுவனம் விண்ணுக்கு செலுத்தியுள்ளது? ஆன்சர் நாசா. அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா தான் ட்ரேசர்ஸ் அப்படிங்கிற ஒரு விண்கலத்தை வந்து செலுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு இரட்டை செயற்கைக்கோள்களை இந்த விண்கலத்துல அனுப்பியிருக்காங்க நாசா. எதுக்காகனா நம்ம பூமியோடைய இந்த காந்த கவசம் இருக்கு இல்லையா, அந்த காந்த கவசம் எப்படி சூரியன் இருந்து பூமியை பாதுகாக்குது அப்படிங்கிறது குறித்து ஆய்வு செய்யறதுக்காக. ஸோ பூமியுடைய காந்த கவசமானது சூரியன்கிட்டேருந்து நமக்கு பாதுகாப்பு வழங்குவது தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக ட்ரேசர்ஸ் விண்கலத்தை நாசா விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க. அமெரிக்காவின் கலிபோர்னியால வாண்டன்பர்க்லேருந்து தான் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கன் நைன் அப்படிங்கிற ராக்கெட் மூலமாக ட்ரேசர்ஸ் விண்கலத்தை லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெட்டை செயற்கைக்கோள்களை அனுப்பியிருக்காங்க, அனுப்பி ஆய்வு செய்யறதுக்கு. இதுல ட்ரேசர்ஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா tandem reconnection and cusp electrodynamics reconnaissance satellites அப்படிங்கிறத இந்த ட்ரேசர்ஸ் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். இதை நாசா இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலமாக. இந்த ட்ரேசர்ஸ் விண்கலத்தை யார் வடிவமைச்சிருக்கா அப்படின்னா போயிங் நிறுவனம் தான் வடிவமைச்சிருக்காங்க இந்த ரெண்டு செயற்கைக்கோள்களை அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு விண்கலங்களை விண்ணுக்கு அனுப்பி ரெண்டையும் ஒன்றோடு ஒன்று ஒருங்கிணைப்பதற்கான இந்தியாவோட திட்டம் தான் ஸ்பேடெக்ஸ். ஸ்பேடெக்ஸ் விண்கலம் P S L V C sixty rocket மூலமா லான்ச் பண்ணியிருக்காங்க. நிலவுல தரையிறங்கிய தனியார் நிறுவனத்துடைய ரெண்டாவது விண்கலம் எது அப்படின்னா ப்ளூ கோஸ்ட். அடுத்து டிராகன் விண்கலம் மூலமாக பாத்தீங்கன்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய டிராகன் விண்கலம் மூலமாக ஆக்சின் போர் திட்டத்தின் கீழ் சுபான்சு சுக்லா வந்து விண்ணுக்கு அனுப்பப்பட்டிருப்பாங்க. அடுத்து ஆதித்யா விண்கலம், ஆதித்யா எல் ஒன் விண்கலம் P S L V C fifty seven rocket மூலமா லான்ச் பண்ணியிருக்காங்க. நிலவுல தரையிறங்கி ஆய்வு செய்யறதுக்காக ரெண்டு தனியார் விண்கலங்களை ஸ்பேஸ் எக்ஸ் வந்து விண்ணுக்கு அனுப்பியிருக்காங்க. அடுத்து இஓஎஸ் ஜீரோ நைன் அப்படிங்கிற சேட்டலைட் பார்த்தீங்கன்னா P S L V C sixty one மூலமா லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஆனா இந்த மிஷன் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. N V S zero two satellite வந்து G S L V F fifteen rocket மூலமா லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுதான் இஸ்ரோவுடைய நூறாவது ராக்கெட். அடுத்து மிஷன் சக்தி சாட் அப்படிங்கிற திட்டத்தை வந்து ஸ்பேஸ் கிட்ஸ் அப்படிங்கிற ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து மேற்கொள்றாங்க. Vikram three two zero one, Kalpana three two zero one இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இஸ்ரோனால உருவாக்கப்பட்ட நுண் செயலிகள். இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் துணைவேந்தர் யார்? Answer option A Uma Kanjilal. So Uma Kanjilal தான் இப்போ டெல்லியில இருக்கக்கூடிய இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்துடைய முதல் பெண் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
சரி, இந்த பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டு நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு. நாற்பது வருஷமும் யாருமே ஒரு பெண் வந்து துணைவேந்தர் பொறுப்புல நியமிக்கப்படலை. முதன்முறையாக இப்போ உமா கஞ்சிலால் பாத்தீங்கன்னா டெல்லியில இருக்கக்கூடிய இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்துல முதல் பெண் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. இவங்க பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஸ்வயம் அப்புறம் ஸ்வயம் பிரபா ஆகிய திட்டங்களுடைய ஒருங்கிணைப்பாளராகவும் இவங்க பதவி வகுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன ஸ்வயம் ஸ்வயம் பிரபா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்வயம் அப்படிங்கிறது வந்து கற்பவங்க இப்போ அனைத்து விதத்திலையும் படிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இலவசமாக ஆன்லைன் படிப்புகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்வயம் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸ்வயம் பிரபா திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு டிடிஹெச் சேனல்கள் மூலமாக கல்விக்கான விஷயங்கள் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பப்படுது இந்த சேனல்ல. அதுக்காகவே இந்த ஸ்வயம் பிரபா திட்டத்தின் கீழ். ரீசன் நியூஸ், எல்சிஏ தேஜஸ் போர் விமானத்தில் முதல் பெண் போர் விமானி யார் அப்படின்னா மோகனா சிங். அண்டார்டிகாவின் மிக உயரமான மவுண்ட் வின்சன் சிகரத்தை அடைந்த முதல் தமிழ் பெண் வந்து முத்தமிழ் செல்வி. உலகின் ஏழு மிக உயரமான சிகரங்களில் ஏறிய இளம் பெண் யாருன்னா காமியா. நம்ம தமிழ்நாட்டுடைய முதல் பெண் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக். முதல் பெண் மத்திய சட்ட செயலாளர் யாருன்னா அஞ்சுரதி ராணா. சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியின் முதல் பெண் தலைவர் கிறிஸ்டி கவன்ட்ரி. நான்காவது கேள்வி, நாட்டின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் யார்? Answer option C Draupadi Murmu. So Draupadi Murmu தான் நம்ம நாட்டுடைய பதினைந்தாவது குடியரசுத் தலைவர். அது மட்டும் இல்லாம பழங்குடியினத்தை சேர்ந்த முதல் பெண் குடியரசுத் தலைவர் வந்து திரௌபதி முர்மு. ஸோ இப்போ உங்க பதவியேற்று த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இவங்க எப்போ பொறுப்பேற்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்றிருப்பாங்க. இப்போ த்ரீ இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ பழங்குடியினத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லி பார்க்குறோம் இல்லையா திரௌபதி முர்மு அவர்கள், அவங்க எந்த பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க? இதுக்கான ஆன்சர் கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். தற்போது எந்த மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெறுகிறது? ஆன்சர் மணிப்பூர். ஸோ மணிப்பூர்ல தான் குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படிங்கிறது அமல்படுத்தப்பட்டிருக்கு. அது எதுக்காக குடியரசுத் தலைவர் ஆட்சி அங்கே அமல் அமல்படுத்திருக்காங்க அப்படின்னா, அங்கே மணிப்பூர் கலவரம் கேள்விப்பட்டிருப்போம். நாகா, குகி அப்புறம் மைதேகி சமூகத்தினருக்கே பார்த்தீங்கன்னா பெரிய கலவரம் ஏற்பட்டது. வன்முறை சம்பவங்கள் அதிகமாகி நிறைய பேர் உயிரிழந்துட்டாங்க. நிறைய பேருடைய வீடுகள் வந்து தீக்கரையாக்கப்பட்டது. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் பிரேன் சிங் அவர்கள் கூட அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சாரு. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா குடியரசு தலைவர் ஆட்சியானது மணிப்பூர்ல வந்து அமல்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். So article three fifty six தான் வந்து ஸ்டேட் எமர்ஜென்சி, மாநில அவசர நிலை பற்றி விவரிப்பது வந்து ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ். இந்த த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸில் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி தான் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் மணிப்பூர்ல வந்து அவசர நிலை வந்து பிரகடனம் செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி இது ஸ்டேட் எமர்ஜென்சி வந்து த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் பார்க்குறோம் இல்லையா, த்ரீ ஃபிஃப்டி டூ அப்படிங்கிறது வந்து நேஷனல் எமர்ஜென்சி. ஸோ உள்நாட்டு கலவரம் இல்லைன்னா ஆயுதம் ஏந்திய கிளர்ச்சி, வெளிநாட்டுல இங்கே போர் நடக்குது, இந்த மாதிரியான காரணங்களால ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி டூ படி பார்த்தீங்கன்னா தேசிய அவசர நிலை அப்படிங்கிறது பிரகடனப்படுத்துவாங்க. மாநில அவசர நிலை வந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி அறுபது அப்படிங்கிறது நிதி நெருக்கடி பத்தி சொல்லக்கூடியதான் முன்னூத்தி அறுபது. ஸோ மைதேகி குகி பழங்குடியினரிடையே கலவரம் ஏற்பட்டது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம். இதனால் இருநூத்தி அறுபதுக்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்துட்டாங்க. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்துல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தியிருப்பாங்க. இப்போ அடுத்த ஆறு மாதங்களுக்கும் இந்த குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து நீட்டிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. கவனிங்க, இப்ப குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்துறாங்க இல்லையா? ஸோ அமல்படுத்தும் போது பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் சார்பா ஆளுநர் தான் அந்த மாநிலத்தை வந்து நிர்வகிப்பாங்க. ஸோ முன்னாடி வந்து இந்த மாநிலத்துல வந்து அரசியல் இயந்திரம் அப்படிங்கிறது, அரசமைப்பு இயந்திரம்ங்கிறது சரியா செயல்படலை, அதனால குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆளுநர் தான் வந்து கோருவாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட. அதுக்கப்புறமா ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி இந்த ஸ்டேட் எமர்ஜென்சியை வந்து அறிவிப்பாங்க குடியரசுத் தலைவர். அதன் பிறகு ஆளுநர் தான் அந்த மாநிலத்தை வந்து நிர்வகிப்பாங்க குடியரசுத் தலைவர் சார்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க, அது இயங்காம ஸ்டாப் பண்ணலாம், அல்லது அந்த சட்டமன்றத்தை வந்து அந்த மாநிலத்தில் இயங்கக்கூடிய சட்டமன்றத்தை கலைப்பாங்க இந்த ஸ்டேட் எமர்ஜென்சி மூலமாக. மேலும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம் தான் அதோடைய அதிகாரங்களை வந்து எடுத்துக்கொள்ளும், சட்டமன்றத்துடைய அதிகாரங்களை. அதுக்கடுத்து காலம், இந்த எமர்ஜென்சி கொண்டு வராங்க இல்லையா, இது எவ்வளவு நாட்களுக்கு இருக்குன்னா சிக்ஸ் மந்த்துக்கு தான் எமர்ஜென்சி கொண்டு வருவாங்க. அதுக்கு அடுத்து சிக்ஸ் மந்த் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், அடுத்த சிக்ஸ் மந்த் அடுத்த சிக்ஸ் மந்த் சொல்லிட்டு ஒரு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இந்த எமர்ஜென்சியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, துல்லிய தாக்குதல் நடத்த உதவும் ரேடார்களை கொள்முதல் செய்ய எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer option C, Bharat Electronics Limited நிறுவனம், பிஇஎல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட தான் இப்போ துல்லியமாக தாக்குதல் செய்வதற்காக உதவக்கூடிய ரேடார் அமைப்புகளை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் மேற்று மேற்கொண்டிருக்காங்க மத்திய பாதுகாப்பு அமைச்சகம். ஸோ துல்லியமா ஒரு இடத்த தாக்குதல் நடத்தணும் அப்படின்னா அதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கான தகவல் பரிமாற்றத்தை செய்யக்கூடிய ரேடாரை பார்த்தீங்கன்னா கொள்முதல் செய்யறதுக்காக பாதுகாப்பு அமைச்சகம் இப்போ பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்தோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. எவ்வளவு கோடியில இந்த ஒப்பந்தம் கையொப்பமாயிருக்கு அப்படின்னா இரண்டாயிரம் கோடி ரூபாயில. ஸோ இப்போ போர் விமானங்கள், ஹெலிகாப்டர், ஆளில்லா விமானங்களை நம்ம தாக்குதல் செய்யறதுக்கு இந்த விமானங்கள்ல எல்லாம் இந்த ரேடாரை வந்து பயன்படுத்த முடியும். ஒரு இலக்கை வந்து நம்ம துல்லியமா தாக்கணும் அப்படின்னா அதுக்கான தகவல் பரிமாற்றத்தை வழங்குறதுக்காக போர் விமானம், ஹெலிகாப்டர், ஆளில்லா விமானங்கள்ல இந்த ரேடாரை பயன்படுத்த முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, ட்ரோன் மூலம் இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் ஏவுகணை சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆந்திரா. ஆந்திரால கர்னூல்ல தான் இப்போ பாத்தீங்கன்னா ட்ரோன் மூலமாக இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் ஏவுகணை சோதனையானது மேற்கொண்டிருக்காங்க. ஒரு ட்ரோன்ல இருந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணிருக்காங்க. இது எப்படின்னா இலக்குகளை தொடர்ந்து பின்தொடர்ந்து சென்று தாக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. ஸோ ட்ரோன் மூலமாக ஏவுகணை இப்போ லான்ச் பண்ணி டிஆர்டிஓ ஆந்திர மாநிலத்தின் கர்னூர்ல டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது இலக்குகளை பின்தொடர்ந்து துல்லியமாக தாக்கக்கூடிய ஏவுகணை தான் ட்ரோன்ல இருந்து லான்ச் பண்ணக்கூடியது.
இந்த ஏவுகணை we three வகை ஏவுகணைன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே உள்ள we do வகை ஏவுகணையை மேம்படுத்தி தான் we three வகை ஏவுகணை அப்படிங்கிறது உருவாக்கியிருக்காங்க. சரி, இந்த ஏவுகணை பார்த்தீங்கன்னா நியூ ஸ்பேஸ், பெங்களூர்ல இருக்கக்கூடிய நியூ ஸ்பேஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியோட உதவியோட தான் டிஆர்டிஓ டெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தரையிலேருந்து அல்லது உயரமான பகுதியிலேருந்தும் இந்த ட்ரோன் மூலமான ஏவுகணையை நம்மளால லான்ச் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இரட்டை தேடுபொறி தொழில்நுட்பம். ஸோ அந்த இலக்கு பார்த்தீங்கன்னா துல்லியமாக தாக்குறதுக்காக இரட்டை தேடுபொறி தொழில்நுட்பமானது இந்த ஏவுகணையில இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், உயரமான பகுதியிலேருந்து பகல் நேரத்திலையும் சரி இரவுலையுமே இந்த ஏவுகணையை லான்ச் பண்ண முடியும். அடுத்து இலக்கை மாற்ற முடியும். இப்போ நம்ம ஒரு இலக்கு வச்சுதான் குறி வச்சுதான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இடையிலே பார்த்தீங்கன்னா வேற இலக்குக்கும் நம்மளால மாற்ற முடியும். ஸோ இலக்கை மாற்றக்கூடிய வகையில இருவழி தரவு இணைப்பு தொழில்நுட்பமானது இந்த ஏவுகணையில இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், நீண்ட தூர இலக்கை குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய நீர்மூழ்கி எதிர்ப்பு ராக்கெட் அமைப்பானது கவராத்தில, லட்சத்தீவுல உள்ள கவராத்தில டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணை சோதனை வந்து ரீசெண்டா லக்னோல மேற்கொண்டிருக்காங்க. ஆகாஷ் பிரைம் ஏவுகணை வந்து லடாக்ல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பிருத்திவி டூ அக்னி ஒன் ஏவுகணை இப்போ ரீசெண்டா ஒடிசால டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ள நாடு எது? ஆன்சர் பிரான்ஸ். இப்போ பிரான்ஸ் பாத்தீங்கன்னா பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ பாலஸ்தீனத்தை ஏற்கனவே நம்ம இந்தியா உள்ளிட்ட நிறைய நாடுகள் பார்த்தீங்கன்னா தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பிரான்ஸ் நாடும் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. பிரான்சுடைய அதிபர் Emmanuel Macron. So G seven நாடுகள், ஒரு ஜி செவன்ல உள்ள ஒரு நாடு வந்து பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஏன்னா ஜி செவன்ல தான் பிரான்ஸ் இருக்கு. ஸோ ஜி செவன்ல முதன்முறையாக பிரான்ஸ் தான் பாலஸ்தீனத்துக்கு அங்கீகாரத்தை கொடுப்பதாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்துல இது அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் தெரிவிச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான ஒரு வரலாறு அப்படிங்கிறது எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இஸ்ரேலை ஐநா அங்கீகரிச்சிருக்கும். ஸோ அப்பையிலேருந்து தான் பாலஸ்தீனம் வந்து தனி நாடு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிட்டு வராங்க. ஸோ அதை அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு காசா அப்புறம் மேற்கு கரை பகுதியை பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எண்பத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன விடுதலை அமைப்பானது பாலஸ்தீனத்தை தனி நாடாக அறிவிச்சிருப்பாங்க. அவங்க அறிவிச்சிருந்தாலும் பாலஸ்தீனம் அப்படிங்கிறது ஐக்கிய நாடுகள்ல உறுப்பினர் அல்லாத ஒரு பார்வையாளர் நாடாக தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு வருது. இப்போ பிரான்ஸ் வந்து அங்கீகரிப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, எந்த நாட்டுக்கு நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி கடன் வழங்க இந்தியா தீர்மானித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி மாலத்தீவு. ஸோ மாலத்தீவு நாட்டுக்கு தான் நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி கடன் வழங்குவதற்கு தீர்மானிச்சிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டனுக்கு போயிருப்பாங்க. அங்கே வர்த்தக ஒப்பந்தம், தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையொப்பமானுச்சுன்னு சொல்லிட்டு எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். அதன் தொடர்ச்சியாக இப்போ மாலத்தீவுக்கு போயிருக்காங்க. ஏன்னா மாலத்தீவுடைய அறுபதாவது சுதந்திர தின விழாவானது செலிப்ரேட் பண்றாங்க. அதுல சிறப்பு விருந்தினராக பிரதமர் மோடி பங்கேற்கிறாங்க.
ஸோ இதையொட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா மாலத்தீவுக்கு நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி கடன் வழங்குறதுக்கு தீர்மானிச்சிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. மாலத்தீவு நாட்டுடைய அதிபர் யார் அப்படின்னா முகமது முயேஸ், தலைநகரம் வந்து மாலே. பத்தாவது கேள்வி, அம்ரித் பாரத் நிலைய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தான் அம்ரித் பாரத் ஸ்டேஷன் ஸ்கீம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எதுக்காக இந்த ஸ்கீம் அப்படின்னா நம்ம நாட்டில் ரயில் நிலையங்கள் இருக்கு இல்லையா, அந்த ரயில் நிலையங்களை ஒரு குறிப்பிட்ட நிலையங்களை மட்டும் சூஸ் பண்ணி அதை உலகத்தரத்துல மேம்படுத்தணும். அதாவது மின் படிக்கட்டுகள் அமைக்கணும், நெக்ஸ்ட் லிஃப்ட் அமைக்கிறது, அப்புறம் தங்குமிடம் அதாவது வெயிட்டிங் ரூம் அமைக்கிறது, வைஃபை வசதி அமைக்கிறது, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இ டாய்லெட் பயோ டாய்லெட் அமைக்கிறது. இந்த மாதிரி உலகத்தரத்துல ரயில் நிலையங்களை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் ரயில்வே அமைச்சகத்தினாலே டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தொடங்கியிருப்பாங்க. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா உயர்தரமாக அதாவது உலகத்தரத்துல உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு ரயில் நிலையங்களை சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுல தமிழ்நாட்டிலேருந்து எழுபத்தி ஏழு நிலையங்கள் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் கருப்பை வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து அறுபத்தஞ்சு வயதுக்குட்பட்ட உட்பட்ட பெண்கள்கிட்ட வந்து மேற்கொள்ளப்படுகிறது. அடுத்து தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரத்தின் படி ஐடி விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிறது உருவாக்கியிருக்காங்க. இந்த ஐடி விதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன குறிப்பிடுறாங்களா, இப்ப யூசர்ஸ் அதாவது பயனர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தளங்கள்ல சட்டவிரோதமான விஷயங்களை பதிவேற்றம் செய்யறாங்க, அப்லோட் பண்றாங்க அல்லது ஷேர் பண்றாங்க அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாங்க அப்படின்னா பாதுகாப்பு தளம், அதாவது அது ஒரு சேஃபான ஒரு தளம் அப்படிங்கிற அங்கீகாரம் அந்தஸ்துங்கிறது இழக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து பிரதமரின் விவசாயி வருமான பாதுகாப்பு திட்டம், இதை பி எம் ஆஷா ஸ்கீம் அப்படின்னு கேட்கலாம். அது அல்லது பிரதான் மந்திரி அனந்ததா ஆய் சன்ரக்ஷன் அபியான் ஸ்கீம் அப்படின்னு உங்களுக்கு கொஸ்டின்ல கேட்கலாம். இது எதுக்காகனா விவசாயிகள் பார்த்தீங்கன்னா பொருளை வந்து விளைவிக்கிறாங்க. அந்த விளை பொருட்கள் சந்தையில போய் விற்கும்போது பார்த்தீங்கன்னா கம்மியான விலைக்கு தான் சம்டைம்ஸ் வந்து எடுத்துக்கிறாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு சம்டைம்ஸ் சம்டைம்ஸ் அதிகமான விலையும் இருக்கு. அதிகமான விலை இருக்கும்போது விவசாயிகள் பாதிக்கப்பட மாட்டாங்க. ரொம்ப குறைவான விலையில இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்க விளைவிச்சதுக்கான அந்த அமௌண்ட் கிடைச்சாதானே அடுத்த தடவை அவங்க விளைவிக்க முடியும். ஸோ அப்போ பாதிக்கப்படுறாங்க, நட்டம் அடைகிறாங்க விவசாயிகள். ஸோ விவசாயிகள் அந்த விளை பொருட்களுக்கு லாபகரமான ஒரு விலையை பெறணும், நியாயமான விலையை வந்து அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசு இந்த ஸ்கீமை தொடங்கியிருக்காங்க. ஸோ இதன் மூலமா விவசாயிகள்கிட்ட வருமானத்தை உறுதிப்படுத்தணும், உயர்த்தணும், அதன் மூலமா விவசாயிகளுடைய சமூக பொருளாதார நிலையை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. எந்த அமைச்சகத்தின் கீழ் செயல்படுத்தப்படுகிறதா, வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தினால இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. இந்த ஸ்கீம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்துறதுக்காக முப்பத்தி அஞ்சாயிரம் கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க.
சரி, இப்போ இந்த ஸ்கீம்ல விவசாயிகளோட வருமானத்தை உறுதிப்படுத்துறது, அப்புறம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. இது ஒரு அம்பர்லா ஸ்கீம். ஆஷா ஸ்கீம்ங்கிறது ஒரு அம்பர்லா ஸ்கீம். அதாவது ஒரு மூன்று திட்டங்களை ஒருங்கிணைச்சு தான் இந்த ஸ்கீமை செயல்படுத்துறாங்க. அது என்னென்னு பாத்தீங்கன்னா விலை ஆதரவு திட்டம். இந்த விலை ஆதரவு திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா இப்போ விளை பொருட்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு குறைந்தபட்ச ஆதரவு விலை, அதாவது மினிமம் சப்போர்ட் பிரைஸ் அப்படிங்கிறது நிர்ணயிக்கிறாங்க. எம்எஸ்பின்னு சொல்லுவோம். குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படிங்கிறது நிர்ணயிப்பாங்க. ஏன்னா விவசாயிகள் நட்டம் அடையாம இருக்கும் வகையில அரசு பாத்தீங்கன்னா விளைபொருட்கள் இப்போ இப்போ அரிசி கோதுமை எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்கிறாங்க. அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையில பயிர்களை அரசே கொள்முதல் செய்யறதுக்கு முன் வராங்க இந்த விலை ஆதரவு திட்டத்தின் கீழ். அடுத்து விலை தட்டுப்பாடு ஆதரவு திட்டம். இப்போ இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை இருக்கு இல்லையா, அந்த விலை அப்படிங்கிறது சந்தை விலையை விட குறைவாக இருக்கு. அதாவது அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட சந்தை விலை, இப்போ நம்ம மார்க்கெட்ல போய் விற்கிறாங்க இல்லையா, சந்தையில போய் விற்கிறாங்க இல்லையா, அந்த சந்தை விலைங்கிறது குறைந்தபட்ச ஆதரவு விலையை விட குறைவா இருக்கு. இப்போ எம்எஸ்பி அப்படிங்கிறது ஒரு ஐம்பது ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிலோ தக்காளி ஐம்பது ரூபாய்னு வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிச்சிருக்காங்க. ஆனா சந்தையில பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ விவசாயிகளுக்கு வந்து இழப்பீட்டு தொகையானது கொடுப்பாங்க, இதுக்கான இழப்பீட்டு தொகையை. அடுத்து தனியார் கொள்முதல் மற்றும் இருப்பு திட்டம். தனியார் நிறுவனங்கள் வந்து பருப்பு, எண்ணெய் வித்துகள் இது போன்றவற்றை கொள்முதல் செஞ்சு அதை சேமித்து வைக்கிறதுக்கு ஊக்குவிக்கப்படும் இந்த ஸ்கீம்லன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. மாநிலங்களவை உறுப்பினர்கள் பதவியேற்பு. இப்போ மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசன், அப்புறம் கவிஞர் சல்மா, முன்னாள் எம்பி எம் எஸ் ஆர் சிவலிங்கம், அப்புறம் மூத்த வழக்குரைஞர் பி வில்சன் ஆகியோர் பார்த்தீங்கன்னா இப்போ மாநிலங்களவையில எம்பிக்களாக பொறுப்பேற்றிருக்காங்க. பிரிட்டன் அரசர் சார்லஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தாயின் பெயரில் மரம் நடுவோம் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவின் கீழ் மரக்கன்ற பிரதமர் மோடி பரிசளிச்சிருக்காங்க. தாயின் பெயரில் மரம் நடும் பிரச்சாரம்ங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து எண்பத்தி ஒன்பது சதவீத ரயில் பயணச்சீட்டுகள் இணைய வழியில முன்பதிவு செய்யப்படுவதாக ரயில்வே அமைச்சர் தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நாட்டின் வரலாற்றில் தொடர்ச்சியாக நீண்ட காலம் பதவி வகித்த இரண்டாவது பிரதமர் யார்? Answer option C Narendra Modi. Tracers எனும் விண்கலத்தினை எந்த நிறுவனம் விண்ணுக்கு செலுத்தியது? Answer option B NASA. Indira Gandhi தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் முதல் பெண் துணைவேந்தர் யார்? Answer option A Uma Kanjilal. நாட்டின் பதினைந்தாவது குடியரசுத் தலைவர் யார்? Answer option C Draupadi Murmu. தற்போது எந்த மாநிலத்தின் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைபெறுகிறது? Answer option C Manipur. துல்லிய தாக்குதல் நடத்த உதவும் ட்ரோன்களை கொள்முதல் செய்ய எந்த நிறுவனத்துடன் ரேடார்களை கொள்முதல் செய்ய எந்த நிறுவனத்துடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? Answer Bharat electronics. Drone மூலம் இலக்குகளை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் ஏவுகணை சோதனையானது எங்கு மேற்கொள்ளப்பட்டது? Answer option A Andhra.
பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவித்துள்ள நாடு எது? Answer option A France. எந்த நாட்டுக்கு நான்காயிரத்தி ஐநூத்தி எண்பது கோடி கடன் வழங்க இந்தியா தீர்மானித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி மாலத்தீவு. அம்ரித் பாரத் நிலைய திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம். இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.